இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாய். சூரியன் செவ்வாய் ஜாதகத்தில் சேர்ந்துருந்தா, அதுவும் கல்யாண டயத்தில் ஒரு ஜோசியர் கிட்ட ஜாதகத்தை கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு இருந்தால் அதை பெரிய விஷயமா பேசுவாங்க. நம்ம ஜோசியராக பரவாயில்ல, ஏன்னா பொண் வீட்டு ஜோசியராக பரவாயில்ல. இதே மாப்பிள்ளை வீட்டில் தரும்போது அவங்க ஜோசியர் வந்து ஈவன் அது பாதிக்காது, சூரியன் செவ்வாய் சேர்ந்துருந்து ஏதோ ஒரு இடத்துல இருக்குன்னு வைங்க, அது பாதிக்காதுன்னு தெரிஞ்சாலும் அவங்க வந்து மேக்சிமம் அதை தட்டி கழிச்சிருவாங்க. ஆனால் சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் ஒரு ஜாதகரோட கணவரோ மனைவியோ இறக்க வேணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100க்கு 1% தான் அதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இது அந்த அளவுக்கு சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் அந்த பாதிப்பு வருமாங்கிறத விதிவிலக்கோட சொல்லியிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓ திருச்செந்தூர் முருகன் துணை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் சூரியன் சேர்க்கையும் திருமண பாதிப்பும். நம்ம ஏற்கனவே பழைய வீட்டில் பார்த்தீங்கன்னா இதே திருமண பாதிப்புக்கு உண்டான ஒரு காரணத்தை சொல்லியிருந்தோம். செவ்வாய் தோஷத்தை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அடுத்ததாக செவ்வாய் சூரியன் சேர்க்கையும் இதே மாதிரியான ஒரு குடும்ப பாதிப்பை, குடும்ப பாதிப்புன்னு சொல்கிறத விட திருமண பாதிப்பை தருகிறது. இந்த செவ்வாய் சூரியன் சேர்க்கை எந்தெந்த இடத்துல இருந்தால் பாதிப்பை தரும் பார்த்தீங்கன்னா 2, 7, 8 இந்த 3 இடத்துல இருக்கும்போது தான் பாதிப்பை தருது. அப்போ 2ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ இல்லை 8ஆம் இடத்துலையோ இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருந்தால் எல்லாத்துக்கும் குடும்ப பிரிவினை இல்லாட்டி இறப்பு, கணவன் மனைவி யாரோ ஒருத்தர் இறப்பு இந்த மாதிரி ஆகுதுன்னா அப்படி இல்லை. அதுக்குண்டான நிறையா விதியும் இருக்குது, விதி விலக்குகள் நிறைய இருக்குது. அதை இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல இந்த செவ்வாய் சூரியன் சேர்க்கை பாதிப்பு வரணும்னா அதோட செவ்வாய் திசையோ அல்லது சூரிய திசையோ திருமணம் ஆன கொஞ்ச நாள்லையோ இல்லை திருமணம் ஆன உடனேயோ இந்த தசை வந்து வரணும். திருமணம் ஆன உடனே இந்த தசை செவ்வாய் தசை சூரிய தசை வந்தால் தான் இந்த பாதிப்பு நடக்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா விதி விலக்குகள் நிறைய இருக்குது.
அதில் என்னென்ன விதிவிலக்குகள் அப்படிங்கிறத இப்போ ஒன்றா பார்க்கலாம். இந்த பாதிப்பு முதல்ல எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர நட்சத்திரம் பிறந்தவங்களோ இல்லை கேது நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோ அவங்களுக்கு தான் இந்த பாதிப்பு கரெக்டாக திருமண காலத்தில் செவ்வாய் தசையோ சூரிய தசையோ நடக்கிற மாதிரி வரும். இதே மற்ற நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒன்று சீக்கிரமே செவ்வாய் சூரியன் தசை முடிஞ்சிடும், அதாவது கல்யாணத்தை நடக்கிறதுக்கு முன்னாடியே முடிஞ்சிடும். இல்லைன்னா கல்யாணம் ஆகி ஒரு 60 வயசு 65 வயசுக்கு அப்புறம் தான் நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம இந்த இறப்போ இல்லை பிரிவினையோ அதை வந்து யாரும் பெரிதாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து வயசு காலத்தில் வயசானும்போது இந்த மாதிரி நடக்கும்ன்ட்டு அதை விட்டுருவாங்க. ஏன்னா ஒரு இளமை காலத்தில் ஒரு கணவனை மனைவி இழக்கிறதோ மனைவியை கணவன் இழக்கிறதோ அதுதான் பெரிய பாதிப்பை தரும். அவங்களுக்கு மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கும் அந்த பாதிப்பு நடக்கும். இந்த ரெண்டு கிரக நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனுக்கு பரணி பூரம் பூராடம், அதே மாதிரி கேதுக்கு அஸ்வினி மகம் மூலம். இந்த ரெண்டு இந்த 6 நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு தான் செவ்வாய் தசை திருமண காலத்தில் வரும். திருமண காலத்துலேயே ஒரு 50-60 வயசுக்குள்ளே நடக்கும். அப்போ அந்த தசை நடந்தால், அதாவது சுக்கிர நட்சத்திரம் கேது நட்சத்திரம் அந்த நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி பாதிப்பு வரும்னா அப்படி இல்லை, அதுக்கும் விதிவிலக்கு இருக்குது. இந்த சேர்க்கையை குரு பார்க்கவோ அல்லது அந்த சேர்க்கையோட இணைந்திருந்தாலோ அந்த பாதிப்பு இருக்காது. அடுத்து சந்திரன், பௌர்ணமி சந்திரன் இருந்தால் நல்லது. அப்புறம் சுக்கிரன், சுக்கிரன் சேர்ந்திருந்தாலும் இந்த கூட்டணியோட பாதிப்பு ஒரு 50% குறைஞ்சிரும். ஏன் சுக்கிரனுக்கு 50% சொல்கிறோன்னா, சுக்கிரன் சேர்ந்தால் அந்த இடத்துல வேற ஒரு பாதிப்பு ஏற்படும். அதை நான் அந்த செவ்வாய் சுக்கிரன் நாள் திருமண பாதிப்புங்கிற வீடியோ அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன் விளக்கமாக. இப்போ சுக்கிரன் இந்த செவ்வாய் சூரியனோட சேர்ந்திருந்தா என்ன நன்மை வரும்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா செவ்வாய் சூரியன் கூட சுக்கிரன் சேரும்போது, அதுவும் சுக்கிரன் வந்து சூரியன் அஸ்தங்கம் பண்ணால் அது வந்து பெரிய, அதுவும் சூரிய தசையில் பெரிய பலன் தரும். என்ன மாதிரி பலன்னா, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். அதுவும் கவர்மெண்ட் ஜாப்பில் ஹை போஸ்டிங் கிடைக்கும். அந்த மாதிரி பலனை இந்த சேர்க்கையோட சுக்கிரன் சேரும்போது அந்த ஜாதகர் அனுபவிப்பார்.
கவர்மெண்ட் ஜாப் மட்டும் இல்லை, அரசியல்லையும் பெரிய பதவி கிடைக்கும். அது இந்த 3 கிரகத்தோட எந்த இடத்துல சேர்ந்துருக்கிறது அதை பார்த்து நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம். செவ்வாய் சூரியன் சேர்க்கை எல்லா இடத்துலையும் பாதிப்பு தரும்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அதுக்கு நிறைய விதிவிலக்கு இருக்குது. அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோ சூரியனோ ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தால் அந்த பாதிப்பு வராது. இப்போ மேசத்தில் செவ்வாய் சூரியன் பாதிப்பை தராது, ஏன்னா அங்கே மேசத்தில் செவ்வாய் ஆட்சி சூரியன் உச்சம். அதே போல் சிம்மத்தில் அந்த பாதிப்பு இருக்காது, ஏன்னா அங்கே சூரியன் ஆட்சி. இதே சேர்க்க செவ்வாய் சூரியன் அந்த இடத்துல பாதிப்பு. அதே மாதிரி விருச்சகத்துலேயும் இந்த பாதிப்பு இருக்காது, ஏன்னா அங்கே செவ்வாய் ஆட்சி. மகரத்தில் செவ்வாய் உச்சம். இந்த 4 இடத்துலையும் செவ்வாய் சூரியன் தான் பாதிப்பு வராது. இது போக குருவோட வீடுகளான தனுசு மற்றும் மீனம் இந்த 2 இடத்துல இருக்கும்போதும் செவ்வாய் சூரியன் பெரிய பாதிப்பை தர்றதில்லை. நான் ஜாதகம் பார்த்த வரைக்கும் இந்த இடத்துல இருக்கிறத பெரிய தொந்தரவு தராமல் சிறிய தொந்தரவோட ஜாதகரை விட்டுருது. ஏன்னா இது வந்து குருவோட வீடு, அதனால் பாதி பாதிப்பு தான் இருக்கும். ஆக 6 இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த பாதிப்பு பெருசாக பாதிக்காது ஜாதகரை. மிச்சம் இருக்கிற 6 இடத்துல எந்த இடத்துல பாதிப்பு வரும்னு பார்த்தீங்கன்னா கடகம், அப்புறம் துலாம், இந்த 2 வீட்லேயும் பாதிப்பு தர வாய்ப்பு இருக்குது. அதுவும் வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா அந்த வீட்டின் அதிபதியை வச்சு அங்கேயும் நம்மளுக்கு விதிவிலக்கு வேலை செய்யும். ஏன் கடகம் செவ்வாயின்னு பார்த்தீங்கன்னா கடகத்தில் செவ்வாய் நீச்சம், அதே போல் துலாத்தில் சூரியன் நீச்சம். இதனால் இந்த சேர்க்கை இந்த 2 ராசியிலும் வரும்போது அந்த ஜாதகருக்கு ஏதாவது ஒரு கெடுபல் நடக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ துலாத்தை எடுத்துட்டிங்கன்னா அதன் அதிபதியான சுக்கிரன் கன்னியில் இருக்காருன்னு வச்சுக்கலாம். கன்னியில் சுக்கிரன் வந்து நீச்சம். இப்போ அந்த இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது இந்த கெடுபலன் நடக்காது. அதே மாதிரி சந்திரனை வந்து விருட்சத்தில் போட்டுடலாம். விருட்சத்தில் சந்திரன் நீச்சம். அதே மாதிரி இப்போ செவ்வாய் சூரியன் கடகத்தில் இருக்கும்போது சந்திரன் நீச்சமாக இருந்தால் அந்த பாதிப்பு அந்த ஜாதகரை பாதிக்காது.
அதுவே இப்போ சுக்கிரன் எடுத்துக்கோங்க. இப்போ துலாத்தில் செவ்வாய் சூரியன் இருக்கு. அது அதிபதி வந்து சுக்கிரன் வந்து உச்சம் ஆயிட்டாருன்னா கெடுபலன் நடக்கும். கெடுபலன் பார்த்தீங்கன்னா உடம்பு அல்லது மனைவி கணவரோட பிரிவு இல்லாட்டி இறப்பு, இந்த மாதிரி சம்பவம்லாம் இந்த இடத்துல தான் நடக்கும். இப்போ செவ்வாய் சூரியன் கடகத்தில் இருக்காருன்னா அதே சந்திரன் விருட்சத்தில் இருந்தாலும் சரி ரிஷபத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி கடகத்துலேயும் சந்திரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இதில் 3ல் எது பெரிய பாதிப்பு தருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் ரிஷபத்தில் இருக்கிறது தான். ரிஷபத்தில் இருக்கிற சந்திரன் தான் கெடுபலன் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். ஏற்கனவே சொன்ன போல் இது எந்த ராசியாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு எத்தனை இடமா வரும்னு பார்த்து அவருக்கு என்ன மாதிரியான தொந்தரவுகள் வரும்னு நம்ம சொல்லணும். இதில் நம்ம கோச்சாரத்தையும் எடுத்துக்கணும். கோச்சாரத்தில் வச்சு தான் நம்ம இன்னும் அக்யூரேட்டாக என்ன பலன் எவ்வளோ தீவிரமாக நடக்குங்கிறத கண்டுபிடிக்க முடியும். இப்போ லக்னத்தை வந்து மகரமாக எடுத்துக்கோங்க. மகரத்துக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் இருக்குது. அதன் அதிபதி வந்து உச்சமாயிட்டாருன்னா இங்கே கணவன் மனைவி பிரிவு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா 2 7ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் இருக்கும்போது குடும்பத்தில் பிரச்சனை அல்லது பிரிவை காட்டும். அதே நேரத்தில் லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் அங்கே இடத்துல தான் உயிர் பலி உண்டாகும். அப்போ 2 7 8ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் இருந்தால் எல்லா நேரத்திலும் இந்த பாதிப்பு உண்டாகும்னு பார்த்தீங்கன்னா அது இல்லை. இந்த பாதிப்பு வரணும்னா அந்த 2ஆம் இடத்த அதிபதியும் பார்க்கணும், 7ஆம் இடத்த அதிபதியும் பார்க்கணும். அதாவது 2 7 செவ்வாய் சூரியன் இருந்து அந்த பாதிப்பு நடக்கும்னா இவங்க ரெண்டு பேரும் வீக்காக இருக்கணும். அதே போல் 8ஆம் இடத்துல இருந்து அந்த பாதிப்பு உண்டாக்குன்னா 8ஆம் அதிபதியும் பார்க்கணும். அதே போல் சனியும் வச்சு தான் நம்ம அவருக்கு மனைவிக்கு இல்லை கணவருக்கோ மரணம் உண்டாகுமான்னு சொல்லணும். இதில் நம்ம கோச்சாரத்தையும் எடுத்துக்கணும். எல்லா இடத்துலையுமே கோச்சாரத்தையும் மெயினாக வச்சு நீங்கள் பலன் சொன்னால் தான் கரெக்டாக நடக்கும்.
இது மூணு மட்டும் வச்சு பலன் சொன்னீங்கன்னா அது தவறுதலுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதையும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. கோச்சாரத்தை வச்சு எப்படி எடுக்கலாங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதில் விதிவிலக்கள் தான் நிறைய இருக்குது. இந்த மூணுமே கெட்டிருந்தாலும் செவ்வாய் சூரியனை குரு பார்த்துட்டாருன்னா அந்த பலன்கள் கட்டாயம் நடக்காது. அதே மாதிரி ரெண்டாம் ஏழாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் சூரியனை குரு பார்த்தாலும் பலன் நடக்காது. அதே மாதிரி தான் சந்திரன், அதுவும் பௌர்ணமி சந்திரன், இந்த மூணுத்தையும் பார்த்தா எந்த ஒரு கெடுபலனும் நடக்காது. இந்த வீடியோவை பற்றி உங்களுக்கு ஏதாவது ஒரு நிறை குறை எதாக இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் செவ்வாய் சூரியனை பற்றி இன்னொரு வீடியோ போடுறேன். நன்றி.